Thailand வந்தவங்க யாரும் மசாஜ் பண்ணாமல் போயிருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மசாஜ் சென்டர்ஸ் இருக்குங்க. மசாஜ் சென்டர்னு சொன்னாலே தப்பாக நினச்சிக்க கூடாது.
இங்கே இருக்க செட்டப்பே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே படுத்து தூங்கலாம் போல் இருக்குது.
செட்டப் மட்டுமா அழகாக இருக்குது.
ஆமாம், இல்லை அந்த அக்கா வந்து ஆயா மாதிரி இருக்காங்க. ஷார்ட்ஸ் போட்டு வந்தீங்க, இன்னும் குட்டியாக வந்து வந்து
அவங்க ஏன் ஷார்ட்ஸ் போட்டு வந்தீங்க, இன்னும் குட்டியாக ட்ரெஸ் போட்டு வாங்க அப்படின்னாங்க. ஏன்னா இங்கேயே இருக்காம சேஞ்ச் பண்ணிக்க சொன்னாங்க. நான் தான் வேண்டாம் அப்படின்ட்டேன்.
ஆமாம், தலைவருக்கு அப்படியே கூ கூச்சமாக இருக்கும்.
ஓகே மக்களே, அப்படியே ஒரு சின்ன ஒரு தூக்கத்தை போட்டு அப்புறம் மீட் பண்ணுறவங்கள.
ம், அப்படியா? நாங்கள் தூங்க விட மாட்டோம், அவங்க கிச்சி கிச்சி பண்ணுவாங்க உங்களை இப்போ. இல்லை,
தூக்கம் அப்படியே கண்ணை சொக்குது.
இங்கே பாருங்க, நான் வந்து பக்கத்துலேயே சீட்டு பிடிச்சி உக்காந்துட்டேன். தூங்குறேன்ற பேரில் அவங்க மேலே போய் விழுந்துட போறாருன்னு எனக்கு ஒரு பயம். ஸோ ஒய்ஃபை வச்சுட்டு எப்படி வர்ணிக்கிறாரு பாருங்க மக்களே.
அவ்வளோ கள்ளங்கடலாம் நான் வளர்ந்துட்டேன்.
ஐயோ, கஃபே காஃபி
நார்மலாகவே வந்து இந்த மாதிரி மசாஜ் முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரீன் டீ கொடுப்பாங்க. இவன் கொடுக்கல, நானே கேட்டு வாங்கிட்டேன், கொண்டு வர போயிருக்கேன். மக்களை இங்கே பாருங்கள், இந்த மசாஜ் சென்டரில் வந்து நிறையா டைப்ஸ் ஆஃப் மசாஜஸ் இருக்குது.
சிரிக்க இங்க வந்து you. Hi friends, வணக்கம். Welcome to Tamil Mom in Pattaya channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறீங்க. லக்கியை வந்து நாங்கள் ஸ்கின் கிளினிக் கூட்டிகிட்டு வந்தோம். அவங்க வந்து என்னை ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் புக் ஆகிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வெளியில் வெயிட் பண்ண சொன்னாங்க. ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு. எதிர்க்கவே பார்த்தா ஒரு அழகான ஒரு ஹெல்த் மசாஜ் சென்டர் இருந்துச்சு. தலைவர் வந்து அதை பார்த்த உடனே எனக்கும் வந்து மசாஜ் பண்ணணும் அப்படின்னாரு. ரெண்டு வாரம் முன்னாடி தானேப்பா பண்ணேன், திரும்பி எதுக்குன்னா கை காலெல்லாம் அப்படியே வலிக்குதான் வீக்கெண்ட் ஆனாலே. அதனால் வந்து ஹெல்த் மசாஜ் போகணுன்னு சொல்லிட்டு சொன்னார். சரி போய் தொலையுது அப்படின்ட்டு தலைவர் உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஃபுட் மசாஜ் தான் பண்ண போகிறாங்க இன்றைக்கி. ஃபுட் மசாஜ் வந்து ஆக்சுவலி ஒன் ஹவர் பண்ணுவாங்க. லாஸ்ட்டில் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டரோட ஃபினிஷ் பண்ணுவாங்க. அதனால சரி அதே பண்ணலான்ட்டு நாங்களும் உள்ளே வந்து ஏசியில் உட்காந்துட்ருக்கோம் ஜாலியாக ஜம்முன்னு. நம்ம ஊர்லேருந்து இங்கே வந்தாலே எங்களை வந்து தாய் மசாஜ் கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க. தாய்லாண்ட்னாலே மசாஜ் ஃபேமஸ் சொல்லுவாங்க. தலைவர் வந்து எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லி மசாஜ் வந்திருக்காரு. கால் வலிக்கு நாங்கள் தான் பண்ணணும், இவர் என்னவோ பண்ணிட்டு இருக்காரு. லக்கி, நீ என்ன பார்த்துட்டு இருக்க? அது ஒரு க்ரீன் டீ வாங்கிட்டு ஜாலியாக உட்காந்து. இன்றைக்கி நீங்கள் என்ன மசாஜ் வந்திருக்கீங்க?
இன்றைக்கி நான் பண்ணுறது வந்து ஃபுட் மசாஜ்.
ம்,
தாய்லாந்து வந்தவங்க யாரும் மசாஜ் பண்ணாமல் போயிருக்க மாட்டீங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய மசாஜ் சென்டர்ஸ் இருக்குங்க. மசாஜ் சென்டர்னு சொன்னாலே தப்பாக நினச்சிக்க கூடாது. ஆக்சுவலி இதெல்லாமே ஹெல்த் மசாஜ். உங்களுக்கு வந்து நிறையா டைப்ஸ் ஆஃப் மசாஜஸ் இருக்குங்க. ஃபுட் மசாஜ் இருக்குது, ஹெட் அண்ட் ஷோல்டர் இருக்குது, தாய் மசாஜ் இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குறதுக்கு வேண்டி நீங்கள் பண்ணுறது. எவ்வளோ கால் வலியாக இருந்து நீங்கள் வந்து உட்காந்து ஒரு ஒன் ஹவர் பண்ணிட்டு போனீங்கன்னா அந்த கால் வலிலாம் பறந்துடும். அதே மாதிரி தான் சம்டைம்ஸ் நீங்கள் இந்த ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்னால உங்களுக்கு தலைவலிலாம் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு ஹெட் அண்ட் ஆ கரெக்டு.
ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்னால மட்டுமா?
சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து இந்த ஒய்ஃப் கொடுக்குற ப்ரெஷர்னால தலைவலி பயங்கரமாக வரும்.
ஒய்ஃப்.
அப்போ இங்கே வந்து ஒரு one hour head and shoulder massage பண்ணிட்டு போயிட்டிங்கன்னா அந்த தலைவலிலாம் பறந்து போயிடும்.
ம் ம் இங்கே இருக்க செட்டப்பே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே படுத்து தூங்கலாம் போல் இருக்குது.
செட்டப் மட்டுமா அழகாக இருக்குது.
ஆமாம். இல்லை, அந்த அக்கா வந்து ஆயா மாதிரி இருக்காங்க. அந்த அக்காவும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க.
இங்கே பார்த்தீங்களா, அந்த உங்கள் பாதத்தில் இருக்கக்கூடிய கரெக்டாக அந்த நேவில் வந்து இந்த மாதிரி என்னமோ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி
எத்தனை அக்யூ பஞ்சர் போயிருக்கீங்க? போனா தெரியும், குத்து குத்துன்னு குத்துனா தெரியும்.
இது மசாஜ் அக்குபஞ்சர்.
ம். தலைவர் எப்பவுமே வந்து மசாஜ் வந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாரு. இன்னைக்கு என்னமோ சிரிச்சிட்டு இருக்கு.
இல்லை இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு, போக போக தூங்கிடுவேன்.
இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படியே அப்படியே சரிஞ்சிரும்.
பாருங்க மக்களே, பாதத்தை முடிச்சுட்டு காலுக்கு வந்துட்டாங்க.
கால் எது கை எதுன்னே மறந்துருச்சு ஒரு கேரக்டர்.
இப்போ வந்து ஆயில் வேண்டாம், தைலம் போட்டு மசாஜ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால தைலம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. வலி இருக்க தான் செய்யும் கொஞ்சம். ஆக்சுவலி ப்ராப்பரான தாய் மசாஜ் வந்தீங்கன்னா எல்லா மசாஜும் உங்களுக்கு வலிக்கும். ஏன்னா மசிலில் பிடிச்சி நல்லா வந்து அமுத்தி விட்ருவாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆ வலிக்குது.
எஃபெக்டிவா இருக்கும்.
ஆமாம்,
ஃபேமிலினா டில் here dress. Shorts போட்டு வந்தீங்க, இன்னும் குட்டியா வந்து வந்து
அவங்க ஏன் ஷார்ட்ஸ் போட்டு வந்தீங்க, இன்னும் குட்டியாக ட்ரெஸ் போட்டு வாங்க அப்படின்னாங்க. ஏன்னா இங்கேயே இருக்காம சேஞ்ச் பண்ணிக்க சொன்னாங்க. நான் தான் வேண்டாம் அப்படின்ட்டேன்.
ஆமா, தலைவருக்கு அப்படியே கூ கூச்சமா இருக்கும். மேபி நாங்க இல்லைன்னா வந்து இவரு ட்ரெஸ்லாம் மாத்திட்டு அப்படியே கிளு கிளுன்னு வந்து உட்காந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அப்படியே அந்த நர்வோட பாயிண்ட்ஸ் இவங்களுக்கு தெரியுங்க. எனக்கு தெரியும்னா அதெல்லாம் ட்ரெயின் எடுத்திருப்பாங்க. அதை வச்சு கரெக்டாக உங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விடுவாங்க. நான் எனக்கு வீடியோ பண்ணுறதுனால தூங்காமல் இருக்கேன், இல்லைன்னா தூங்கியிருப்பேன் நேரம். இந்நேரம் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிருப்பேன்.
ஆமா, கொரட்டை விட்டுட்டு பக்கத்து சோஃபால போய் விழுந்திருப்பாரு. உடம்பு அங்க கால் இங்கன்னு இருக்கும். ஆக்சுவலி இங்கே வந்து ஃபுட் மசாஜ், ஹெட் மசாஜுக்குலாம் இந்த மாதிரி சேர் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி ஃபுல் பாடி மசாஜ் வந்து இந்த மாதிரி பெட்டு கொடுத்துருவாங்க. தனித்தனியாக வந்து ஸ்க்ரீனும் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ ஃபுல் பாடி மசாஜ் அப்போது நிறைய பேர் இருந்தால் கூட நமக்கு ப்ரைவசியாக இருக்கும் இந்த ஸ்க்ரீன்லாம் மூடிட்டாங்கன்னா. இதுதான் வந்து இந்த மசாஜ் சென்டரோட அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டு.
மக்கள் இங்கே பாருங்கள், இந்த மசாஜ் சென்டரில் வந்து நிறையா டைப்ஸ் ஆஃப் மசாஜஸ் இருக்குது.
சிரிக்க இங்கே வந்து you two nicely.
ஒன்று ஃபஸ்ட்டு பாருங்க, தாய் மசாஜ் இருக்குங்க.
No problem.
அது வந்து two hundred baht per hour. அதே மாதிரி ஃபுட் மசாஜ், இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறது பாருங்க, ஃபுட் மசாஜ் தான்.
கிச்சு கிச்சு மசாஜ்.
அது வந்து two fifty baht per hour. அதே மாதிரி தாய் மசாஜ்லேயே பார்த்தீங்கன்னா ஆயில் போட்டு பண்ணுவாங்க, இல்லைன்னா நம்ம பாம் இருக்கு இல்லைங்களா, அந்த தைலம், அதை போட்டும் பண்ணுவாங்க.
தைலம்.
அதுவும் two fifty baht per hour. அதே மாதிரி ஹெட்டு, நெக்கு, ஷோல்டர் இது மூணுமே சேர்ந்து பண்ணுவாங்க. அது three hundred baht per hour. அதே மாதிரி ஆயில் மசாஜ் இருக்குது. ஆயில் மசாஜுங்கிறது I think full body oil மசாஜ்னு நினைக்கிறேன். அது four hundred baht per hour. ஃபைனலாக அரோமா மசாஜ், அது வந்து five hundred baht per hour. அந்த அரோமா வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் என்ன டைப் ஆஃப் அரோமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பாருங்கள், herbal body scrub milk mask massage. இது மேபி நிறைய ஹெர்பல்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது நான் பண்ணது இல்லைங்க.
மில்க் மாஸ்க் மாதிரி அந்த மில்க் க்ரீம் இருக்குல்ல, அதில் போடுவாங்க.
மேபி அந்த ஒத்தடை மாதிரி வச்சு வச்சு ஹெர்பல் வச்சு வச்சு இப்படி பண்ணுவாங்க, ஹார்ட் வச்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஃபைனலாக இருக்கிறது வந்து ஹெர்ப்ஸ் அண்ட் ஸ்க்ரப் மசாஜ், அதுவும் five hundred baht per oh one and half ஹவருங்க இது. இது மினிமமே நீங்கள் வந்து நைன்ட்டி மினிட்ஸ் தான் பண்ணணும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பாத். பார்த்தீங்கன்னா மக்களே, பேசிக்காக இந்த மாதிரிலாம் யாரும் இங்கே பேச விட மாட்டாங்க எந்த மசாஜ் சென்டர்லேயும். இவங்க நல்லா நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அது இல்லாமல் யாரும் இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்.
ம் நிறைய மசாஜ் சென்டரில் வந்து வீடியோவே ஆக்சுவலி எடுக்க விட மாட்டாங்க.
அதனால ஓகே மக்களே, அப்படியே ஒரு சின்ன ஒரு தூக்கத்தை போட்டு அப்புறம் மீட் பண்ணுறவங்கள.
ம் அப்படியா? நாங்கள் தூங்க விட மாட்டோம், அவங்க கிச்சு கிச்சு பண்ணுவாங்க உங்களை இப்போ. இல்லை
தூக்கம் அப்படியே கண்ணை சொக்குது.
இல்லை அவங்கள பார்த்து உங்களுக்கு வெக்கம் இல்லை, உங்களை பார்த்து அவங்களுக்கு தான் வெக்கம் வந்து சிரிச்சுட்டே இருக்காங்க அப்பப்போ கேட்க கேட்கன்னு. இங்கே பாருங்க, நான் வந்து பக்கத்துலேயே சீட்டு பிடிச்சி உக்காந்துட்டேன். தூங்குறேன்ற பேரில் அவங்க மேலே போய் விழுந்துட போறாருன்னு எனக்கு ஒரு பயம். ஸோ தூங்கி தூங்கி விழுவார். தூங்கி விழுந்தா வந்து தலையிலேயே நாலு சப்பு சப்புன்னு வைக்கலான்ட்டு உட்காந்துட்டு இருக்கேன் நான் அவரு பக்கத்துலேயே.
மக்களே இங்கே பாருங்கள், லெஃப்ட் லெக்கை முடிச்சுட்டு இப்போ ரைட் லெக் வந்திருக்காங்க. அதை முடிச்சுட்டு ஹேண்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் ஃபுட் மசாஜ் வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா வந்து லெக்கை மசாஜ் பண்ணிவிட்டு கடைசி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெட் அண்ட் ஷோல்டரும் பண்ணி விடுவாங்க. So that two in one dhamaka உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த வடிவேல் வந்து மின்னல் படத்துல காலை பெப்பரப்பேன்னு விரிச்சிட்டு ஃபேனுக்கு நடுவில் படுத்துட்டு இருக்க மாதிரி படுத்துட்டு இருக்கு. என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி மூஞ்சி எனக்கு. கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சிட்டு இருக்க, தூங்குடா தூங்கு.
தூக்கம் வருது, டிஸ்டர்ப் பண்ணாது.
ம் ஃபுல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு are you ஹாப்பின்னு வர கேட்குறாரு அவங்கள பார்த்து. அவங்களே சிரிக்கிறாங்க.
ஹாப்பினா
ஹாப்பி, அவங்களும் happy, mister also happy, you also happy, I am also very very happy.
அவங்கள மசாஜ் பண்ண விடாமல் நம்ம டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து அவங்க உங்களுக்கு மசாஜ் பண்ணி நீங்கள் கூல் ஆகல, அவங்க கூல் ஆகிட்டு இருக்காங்க. அடிக்கடி இனிமேல் இவர் இங்கே வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இங்கே ஹாஸ்பிட்டல் வரும்போதெல்லாம் அதை மசாஜ் போட்டு போயிடலாம்.
ஆமாம், என் தலைவர் வந்து நல்லா ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்து ஒரு சொம்பு தண்ணியை மூஞ்சில ஊற்றி தான் எழுப்ப போகிறேன். சு அதுவும் சுடுதண்ணி ஊற்றி தான் எழுப்பணும்.
ஆ மக்களே இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டு லெக்குக்கும் வந்து ஃபுட் மசாஜ் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தது வந்து நமக்கு வந்து ஹெட்டும் ஷோல்டரும் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே போய் அந்த ஆயில் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. இப்போ நான் அப்படியே லொக்கேஷன் சேஞ்ச் ஆக போகிறேன். இப்போ பாருங்கள்,
என்ன லொக்கேஷன் வர போகிறீங்க?
அப்பா நல்ல ஒரு தூக்கம் வரும் மாதிரி தான் தெரியுது. ஆமாடியோ
இப்போ வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் மசாஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த சோஃபாலேருந்து இந்த சேருக்கு ஷிஃப்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. லாஸ்ட் அந்த ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
பாருங்கள், நெக்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ம்.
இது இப்படி நெக் பண்ணும்போது அதோட பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக உங்களுக்கு ரொம்ப ஹெட்டேக்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஹெட்டேக்லாம் போயிருங்க. எனக்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நல்லா தலையில் வந்து உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி பண்ணி அப்படியே முடிஞ்சு போகும்போது இதுதான் கொஞ்சம் வலிக்கும். இங்கே பார்த்தீங்களா,
அதுக்கே நீங்கள் கண்ணு மூடிட்டு இருக்கீங்க, ஃபீல் பண்ணுறீங்களா எல்லாமே?
மசாஜ் பண்ணும்போது கண்ணை மூடிட்டா இருக்கும். பாருங்க, இன்னைக்கு மசாஜ் பண்ணுறவங்களே வெக்கப்பட வச்சிட்டோம் நம்ம.
ஆமாம் ஆமாம், அவங்களே சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க டெய்லியும் கை கால்லாம் அமுத்தி விட்டா நல்லா இருக்கும்ல.
அதான் உனக்கே அந்த ட்ரைனிங் நான் கொடுக்கலான்னு இருக்கேன்.
நீங்கள் தான் எனக்கு பண்ணணும்.
இன்னொரு ஒன் ஹவர் கூட ஹெட் ஷோல்டர் பண்ணிட்டு வரலாமா?
எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறீங்களா?
இது என்ன பேசவே முடியல என்னால்.
என்ன கிரு கிரு அதான் சரக்கு அடித்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு ஒருத்தர்.
தூக்கம் ஒரு மிதப்பில் இருக்க மாதிரி தெரியுது.
நெட் எடுத்து விட்டுறாங்க.
அவங்க கையுமே பாரு பூ மாதிரி இருக்கு.
என்னைக்குன்னா ஒரு நாள் என் கை பார்த்து ப்ரூ மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
அது ரொம்ப முக்கியம்.
Like flower your hand. Ah he is டெல்லிங்னா wifi வச்சுட்டு எப்படி வர்ணிக்கிறாரு பாருங்க மக்களே.
அவ்வளோ கள்ளங்கடலாம் நான் வளர்ந்துட்டேன்.
ஐயோ, ஃபுல்லாக உள்ள இருக்கிற விஷம்னா வெளியில வந்துட்டு இருக்கு.
Some customer asking, you store? You strong hair?
Stone no
Ah no no flower he's
maybe maybe when compare with my wife your hand is flower soft.
ah no cook you come I go தான் இங்க தாய்லாந்துல.
ஆமாம். ஓ my God, எனக்கு இது பிடிக்காதே. One moment
உடச்சிருங்க அப்படியே. ஓவரா பேசுச்சுல்ல, அதனால பனிஷ்மெண்ட்.
பூ மாதிரி வேற சொல்லிட்டாரா, அதனால ஒரு முப்பது நிமிஷம் எக்ஸ்ட்ரா பண்ணி அனுப்புவோம்.
இந்த மூவ் தான் நல்லா இருக்குங்க.
எந்த மூவ்?
இந்த இங்கே ஒரு மூவ் போயிட்டுருக்கு.
Favourite move.
ஆமாம், இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹெட்டுக்கு மட்டும் பண்ணணும், நிறையா டைம் ஹெட்டுக்கு பண்ணணும், ஷோல்டருக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் பேசுகிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது இன்றைக்கி.
ம் கிருகிருன்ட்டு இருக்காரு. எங்களை எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாருன்னு தெரியல. தூங்கி விழுந்துடாதீங்க காரில் போகும்போது.
โอเคค่ะ
ஓகே ஃபைனலாக இதோட நம்ம மசாஜ் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வழக்கமாக ஒரு க்ரீன் டீ தருவாங்க. இங்கே தருவாங்களான்னு தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா தருவாங்க.
செருப்படி வேணா தருவாங்க.
One hot tea.
ம்.
Hot tea.
Yeah okay.
You too?
பாருங்க. No no I don't want have cafe coffee.
நார்மலாகவே வந்து இந்த மாதிரி மசாஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு க்ரீன் டீ கொடுப்பாங்க. இவன் கொடுக்கல, நானே கேட்டு வாங்கிட்டேன், கொண்டு வர போயிருக்காங்க.
ம். நீங்கள் வேறு பூ மாதிரி இருக்கீங்க. நீங்கள் அவங்க வந்து தாய் சாப்பாடே கொண்டு வந்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். லஞ்ச் இங்கேயே சாப்பிட்டு போங்க மாமா அப்படின்னு. அப்படியே வெக்கத்தை பாருங்களேன், அந்த சிரிப்பை பாருங்களேன். என்னைக்குன்னா நம்ம வீடியோவில் இந்த மாதிரி ஒரு சிரிச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஓகே, எந்திரிக்கிறதுக்கே மனசு இல்லை, இன்னும் பத்து நிமிஷம் உட்காந்துக்கிறேன்.
அப்படியே அது அப்படியே உள்ள அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி இன்னைக்கு உங்கள் மூஞ்சி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, ஃபேஷியல் பண்ண மாதிரி.
அப்படியா?
ம்
இன்னொரு ஒன் ஹவர் கூட மசாஜ் பண்ணலாம் போல தெரியுதே.
ம் அவங்க தாய் டீ கொண்டு வந்துட்டாங்க. ம்.
பொண்ணு பொண்ணு பார்க்குற மாதிரி கொடுக்குற மாதிரி இல்லை.
What that? <laughs> Can you sit there?
Okay, எந்திரிச்சு ஒழுங்கா போடா. நான்
நீ ஓவரா பேசுற. லக்கிக்கு வந்து அவங்களே வந்து கூப்பிடுறாங்க.
Come and move here.
ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் மசாஜ். ம் லக்கிக்கு அப்படியே கூசும் இன்னைக்கு. இல்லை லக்கி?
Little.
ம் ஆ யா யா ஓகே.
เจ็บไหม
மேடமோட மூஞ்சியை மட்டும் பாருங்க.
கிட்ஸுக்கெலாம் வந்து ரொம்ப ஹார்டாக பண்ண மாட்டாங்க, மைல்டாக பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக கிட்ஸுக்கு வந்து தனியாக அவங்க ஏஜுக்கே அவங்க அவங்க ஏஜ் கேட்டகரியில இருப்பாங்க.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க. ம் நல்லா இருக்கா லக்கி? குட். சாஞ்சி உட்காந்துக்கோ. ம் நெட்டை எடுத்து விட்டுட்டு இருக்காங்க மேடம்.
பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ தான் பேசினாலும் ஃப்ரீயாக பண்ண மாட்டாங்க, காசு கொடுத்து தான் ஆகணும்.
ஃபைனலி நம்மளோட மசாஜ் வந்து முடிஞ்சிருச்சு.
நம்மளோட மசாஜ் இல்லை, என்னோட மசாஜ் முடிஞ்சிருச்சு.
நான் பண்ணலை, அதனால நீங்கள் தப்பிச்சிங்க.
ஆமாம் மக்களே, இன்னைக்கு ஃபுட் மசாஜ் வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இது மாதிரி ஃப்யூச்சரில் வந்து மற்ற மசாஜ்க்கு இங்கே வரலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் வச்சுருக்கோம். ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
நம்ம வந்து ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கணும். பேசாமல் வந்து இவங்களையே ஸ்பையாக மாற்றிடலாம், வந்தால் எனக்கு கன்வே பண்ணுற மாதிரி.
அதான் என்னோட பிளான் என்னன்னா, மந்த்லி மந்த்லி ஒரு மசாஜ் வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ மந்த்லி மந்த்லி உங்களுக்கு ஒரு வீடியோ வரும்.
ம்
வெயிட் பண்ணுங்க, ஸ்டே டியூன்.
ஆக்சுவலி இன்னைக்கு வந்து ஃபுட் மசாஜ் பார்த்தீங்க. இனி அடுத்து வர வீடியோவில் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மசாஜ், அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மசாஜ் சென்டர் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி தாய்லாந்தில் எந்த மசாஜ் சென்டர் வந்து நல்லா இருக்குன்றதும் வர வீடியோவில் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் தமிழ் மாமின் பட்டையா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.
பாய்.